அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுக்கான தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை சொல்ல முடியும். அதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள் பார்த்திங்கன்னா உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த ஊர், அதே மாதிரி உங்கள் பெயர், இந்த 4 டீட்டெயில்ஸும் முக்கியம். அதுலேயும் ரொம்ப முக்கியமானது பிறந்த நேரம். அதில் ஒரு அப்ராக்சிமேட்டாக எல்லாரோடைய ஜாதகங்களுமே கிட்டத்தட்ட 80% ஆஃப் the ஜாதகங்களில் ஒரு நிமிஷத்துலேருந்து 1.5 நிமிஷம் வரைக்குமே பிழை இருக்கிறது. ஸோ அது சரி செய்து விட்டு தான் கரெக்டான பலன்களை பார்க்கணும். அப்படி பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன்னனுமதி பெற்றங்கிட்ட நீங்கள் பேசலாம். நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் சார், நிறைய விஷயங்கள் பேசி ஒரு டெசிஷனுக்கு நான் வரணும், ஒரு முக்கியமான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நேரடியாகவும் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை கங்கா நகர் சப்பேக்கு வழுதபுரம் இருக்கக்கூடிய இந்த காம்ப்ளெக்ஸில் நம்ம ஆஃபீஸ் இயங்கிட்டு இருக்கு. ஸோ நேரடியாகவும் வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு எல்லா விதமான சுபிக்ஷத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கட்டும். ஜனவரி மாத பலன்களில் நிறைய நல்லது நடக்கக்கூடிய சம்பாவனைகள் இருக்கிறது. ஏன்னா 3 முக்கியமான கிரகங்கள் 9ஆம் இடத்துல. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது நிறைய நல்ல பலன்கள் தான் ஜனவரி மாதத்தில் இருக்குங்கிறது நீங்கள் உங்களை ஆஸ்வாசப்படுத்திக் கொள்ளலாம். டென்ஷன் ஆகாமல் இருக்கலாம் நீங்கள். முதல் விஷயம், மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனம் கவனம் கவனம், பயணங்களில் கவனம். இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு கட்டி காப்பாற்றிட்டு இருக்கக்கூடிய ஒரு கௌரவத்தை இழக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படலாம். சில பேருக்கு கோவில்களுக்காக நிறைய தானங்கள் பண்ணுறது, தீர்த்த யாத்திரைகளுக்கு செல்வது, உடல்நிலைகளில் பாதிப்பு கொடுப்பது, சில பேருக்கு பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணுறது, மோஷன் பாதிப்பு, மறைமுகமான சில இடங்களில் பிரச்சனைகள் கொடுக்கறது, சில பேருக்கு இந்த டிரான்ஸ்மிஷன் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் கொடுக்கறது, அதாவது மரபணுன்னு சொல்லுவோம்ல, டிஎன்ஏ பேஸ்ட் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வரக்க சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் பொதுவாக அமைதியாக இருக்கணும். என்ன பண்ணலாம்? சரி, இதெல்லாம் ரொம்ப நெகட்டிவாக இருக்கே சார், என்ன பண்ணலாம்? யாரெல்லாம் தீர்த்த யாத்திரைகளுக்கு போகிறாங்களோ அவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க. ஒரு ஜோடி செருப்பு வாங்கி கொடுங்க, போதும், பிரச்சனை சால்வ் ஆகும். ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு மாதமாக உங்களுக்கு அமையட்டுங்கிறதான் வேண்டிக்கணும். பெரிய பாதிப்பெல்லாம் உங்களுக்கு வந்து 18ஆம் தேதிக்கு அப்புறம் சரியாயிடும், தைரியமாக இருக்கலாம். சந்தோஷம் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 40, பொருளாதார ஏற்றம் 70. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த சயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த மாதம் எல்லாமே நல்லபடியாக இருக்க, உடம்பு ஆரோக்கியம் மட்டும் கிடையாது, ஹெல்த் அண்ட் வெல்த் ரெண்டுமே சவுண்டாக இருக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு குண்வந்த ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.